ரோம் இந்த பேர் கேட்டாலே நமக்கு கிளாடியேட்டர்ஸ், பேரரசர்கள், போப்பாண்டர்கள்னு நினைவுக்கு வரும். வரலாறு நிறைஞ்ச இந்த நகரத்துல பழங்கால இடிபாடுகளும் மறுமலர்ச்சி கால கலைப்படைப்புகளும் அருகருகே கம்பீரமா நிக்குது. உலகத்துல எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் காலப்பயணம் பண்ண வைக்கிற மாதிரி ரோம் மட்டும்தான் இருக்கு. இங்க இருக்க எல்லா அதிசயங்களையும் வெட் கொலோசியம், வாடிகன் சிட்டி ரெண்டும் எல்லாரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்கள். ரோமானிய பேரரசோட வலிமையையும் கம்பீரத்தையும் காட்டும் கொலோசியம் நம்மள் கடந்த காலத்துக்குள்ள கூட்டிட்டு போகுது. உலகத்திலேயே சின்னஞ்சிறு நாடான வாடிகன் சிட்டி கத்தோலிக்க திருச்சபையோட மையமாயிருக்கு. இங்க இருக்க கலை பொக்கிஷங்களும் ஆன்மீக செழுமையும் நம்மள் பிரமிக்க வைக்குது. இந்த ரெண்டு இடங்களுமே அவ்வளவு பிரம்மாண்டமா அழகா இருக்கு. இங்க போனா அந்த அனுபவம் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிடும். நீங்க வரலாறுல ஆர்வம் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, கலைப்பிரியர்களா இருந்தாலும் சரி, இல்லன்னா சும்மா சுத்தி பார்க்கணும்னு நினைச்சாலும் சரி, ரோம்ல எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு. இந்த நகரத்தோட துடிப்பான சூழல், அழகான தெருக்கள், சுவையான உணவுகள் எல்லாமே உங்க மனசை கொள்ள கொள்ளும். எல்லாத்தையும் வெட் கொலோசியம், வாடிகன் சிட்டி அதிசயங்களை ஆராயும் போது நீங்க காலப்பயணம் பண்ண மாதிரி இருக்கும். கொலோசியம் பழங்கால ரோமர்களோட கட்டிடக்கலை திறமைக்கும் கொடூரமான பொழுதுபோக்குக்கும் சான்றாயிருக்கு. கிபி பைட்டில கட்டி முடிக்கப்பட்ட இந்த நீள்வட்ட அரங்கம் அந்த மாதிரி அரங்கங்கள்லயே ரோம் பெருசு. பைப்டி தான் பேர் வரைக்கும் உட்கார்ந்து பார்க்கலாம். இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள், மக்களை மகிழ்விக்குது. கொலோசியத்தோட சுவர்களுக்குள்ள கிளாடியேட்டர்கள் சண்டை போட்டாங்க, காட்டு விலங்குகளை வேட்டையாடினாங்க, சத் மக்கள் முன்னாடி தூக்கு தண்டனை நிறைவேற்றினாங்க. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே ரோமானிய கலாச்சாரத்தோட ஒரு முக்கிய அங்கமா இருந்துச்சு. இன்னைக்கு கொலோசியம் ரோமானிய பேரரசோட கம்பீரத்தையும் கொடூரத்தையும் நினைவுபடுத்திட்டு இருக்கு. கொலோசியத்தோட வளைஞ்சு வளைஞ்சு போற தாழ்வாரங்கள்ல நடக்கும்போது சூட்டத்தோட சத்தமும் இரும்புகள் மோதிக்கிற சத்தமும் இப்பவும் கேட்கிற மாதிரி இருக்கும். பாதி இடிஞ்சு போன நிலையிலையும் இந்த கட்டிட்டோட பிரம்மாண்டம் நம்மள பிரமிக்க வைக்குது. பார்வையாளர்கள் அரங்கத்தோட பல அடுக்களையும் சுத்தி பார்க்கலாம். நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த அரங்கத்துல என்ன மாதிரி காட்சிகளும் சத்தங்களும் இருந்துருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. ரோமானிய பேரரசோட வலிமையில இருந்து கத்தோலிக்க உலகத்தோட ஆன்மீக மையமான வாடிகன் சிட்டிக்கு போகலாம். ரோம் நகரத்துக்குள்ள இருக்க இந்த சின்னஞ்சிறு நகரம் கலை, வரலாறு, மத முக்கியத்துவம் நிறைஞ்ச ஒரு பொக்கிஷம்.
வாடிகன் சிட்டியோட மையத்துல கிறிஸ்தவ மதத்திலேயே ரொம்ப புனிதமான இடங்கள்ல ஒன்னான புனித பேதுரு பேராலயம் இருக்கு. இந்த பிரம்மாண்டமான பேராலயம் உயரமான குவிமாடம், நுணுக்கமான ஓவியங்க எல்லாத்தோடவும் மறுமலர்ச்சி கால கட்டிக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணம். உள்ள போனா மைக்கேலேஞ்சலோவோட பைத்தா சிலையையும் எண்ணற்ற போப்பாண்டவர்களோட பிரம்மாண்டமான கல்லறைகளையும் பார்க்கலாம். பேராலயத்துக்கு அப்பால் வாடிகன் அருங்காட்சியகம் இருக்கு. இங்க மைக்கேலேஞ்சல்லோ, ரெப்பேல், லியோனார்டோ டவின்சி மாதிரி பல கலைஞர்களோட படைப்புகளை பார்க்கலாம். எல்லாத்தையும் விட சிஸ்டன் தேவாலயம் தான் இங்க இருக்கிற முக்கியமான இடம். மைக்கேலேஞ்சலோவோட பிரமிக்க வைக்கிற ஓவியங்கள் தேவாலயத்தோட மேற்கூரை, பலிபீடம்னு எல்லா இடத்துலயும் இருக்கு. கொலோசியம், வாடிகன் சிட்டி ரெண்டையும் பார்க்கறது மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஆனா கொஞ்சம் திட்டமிட்டு போகணும். ரெண்டு இடத்துலயும் கூட்டம் அதிகமா இருக்கும். அதனால டிக்கெட்டுகளை முன்னாடியே புக் பண்ணிட்டா நீண்ட வரிசைகளை நிக்க வேண்டியதில்ல. நிறைய நடக்க வேண்டியிருக்கும். அதனால காலுக்கு வசதியான செருப்புகளை போட்டுக்கிட்டு போங்க. கொலோசியம் போனா, கைடு கூட போனா வரலாறையும் கட்டிடக்கலையையும் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கலாம். வாடிகன் சிட்டி போனா அருங்காட்சியகங்கள், பேராலயம் எல்லாத்தையும் பார்க்க நிறைய நேரம் ஒதுக்குங்க. மரியாதை நிமித்தமா தோள்களையும் முழங்கால்களையும் மறைக்கிற மாதிரி உடை அணிஞ்சுட்டு போங்க. ரோம்ல நல்லா பொது போக்குவரத்து வசதி இருக்கு. மெட்ரோ ரயில்ல ரெண்டு இடத்துக்கும் சுலபமா போயிடலாம். இல்லன்னா டாக்ஸி, ஆட்டோலையும் போகலாம். ஒரு நாள் முழுக்க சுத்தி பார்த்துட்டு ரோம்ல இருக்க நிறைய ரெஸ்டாரண்ட்ல போய் இத்தாலிய உணவுகளை சாப்பிட்டு மகிழுங்க.